ஹர ஹர மகாதேவ் கி.
சும்மா சும்மா எனக்கு அது தெரியல இது தெரியல எல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாதுன்னு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ? எப்ப பாரு என்ன மட்டம் தட்டி மட்டம் தட்டி இருக்கிறது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ சும்மா இரு.
ஓ, எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாம் தெரியும் அப்படித்தானே? சரி, ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன், ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு பதில் சொல்லுங்க. வாயை மூடிட்டு இருக்கேன்.
கேளு.
தமிழுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
தமிழா?
சொல்லு, தெரியும்ல, சொல்லு. தமிழுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
TAMIL Tamil.
பயப்பிடிச்சிட்டான்.
இது கூட தெரியாம ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கீங்க பாத்தீங்க.
என்ன கருமண்டி இது?
கருமம் இல்ல, ரசம்.
ரசமா? இது கூறுகட்டவள சப்பாத்தி ரசம் ஊத்தி மானாடி.
நேத்து மட்டும் பூரிக்கு ரசம் ஊத்துன, அப்ப மட்டும் வக்கனையா இருந்துச்சோ?
பூரிக்கா? எந்த பூரிடி?
அந்த ரோட்டு கடை பானிபூரிதா.
பானிபூரிக்கா?
நேத்து அந்த பானிபூரி எடுத்து உடச்சு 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 ரசம் ஊத்தி ஊத்தி லப்பமா வாயில் ஓட்டு போட்டு தின்னையா, அப்ப என்னச்சோ?
ஐயோ முருகா, இந்த மரமண்டை வச்சு
நேத்து பானிபூரிக்கு மட்டும் ரசம் ஊத்திங்கிற, நீங்க சப்பாத்தி உனக்கு நான் அவ்வளவு மோசமா போச்சு. இனிமேலும் ஒண்ணும் பொழைக்கவே மாட்டேன். நீ டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க, அம்மா வீட்டுக்கு போறேன்.
அடியே பட்டா பட்டா பட்டா. ஏண்டா ரசம்னால ஒரு நியாயம் வேணாமா? இது ரசமா இல்ல விஷமா?
ஹலோ
மேடம், லொகேஷன் வந்துட்டேன், எங்க இருக்கீங்க?
என் முன்னாடி பிங்க் கலர் Dress போட்டு ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்கங்க, அங்கதான் நிக்கிறேன்.
பிங்க் கலர் ட்ரெஸ்ஸா? உங்களுக்கு பின்னாடி ஏதாவது லேண்ட்மார்க் இருந்தா சொல்லுங்க.
என் பின்னாடி முருங்கை மரத்துல நிறைய காய் இருக்குதுங்க, அங்கதான் நிக்கிறேன்.
காய் இருக்கா? ஏங்க அது இல்லைங்க, லேண்ட்மார்க். உங்க பக்கத்துல ஏதாவது தெரு இருக்கா சொல்லுங்க. பக்கத்துல ஏதாவது போர்டு இருக்கான்னு சொல்லுங்க.
பக்கத்துல போர்டா? என் பின்னாடி ஒரு போர்டு இருக்குங்க, அது ரொம்ப பழசா இருக்கே.
இல்லைங்க, வேற ஏதாவது போர்டு அது மாதிரி ஏதாவது லேண்ட்மார்க் சொல்லுங்க. லேண்ட்மார்க்.
லேண்ட்மார்க்கா?
இருங்க இருங்க, நானே பார்த்துட்டு வரேன். ஆலங்காத்தாலே ச்சே. ஏமா இங்கதான் இவ்வளவு பெரிய போர்டு இருக்கலாமா? இதோ சொல்ல வேண்டியதானே.
நான் நிக்கிறதாங்க லேண்ட்மார்க், இது ஸ்ட்ரீட் போர்டு. இது தெரியாம எப்படிங்க ஸ்கூபில ஓட்ட வந்தீங்க?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீங்க இந்த உலகத்துல யாருக்கு மேல அதிகமா மரியாதை வச்சிருக்கீங்க?
எனக்கு மாமனாருக்கு மேல.
எங்க அப்பா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
அந்த நொடி
வேற 8 வருஷமே என்னால ஒன்னா சமாளிக்க முடியல. அந்த மனுஷன் 25 வருஷம் ஒன்ன சமாளிச்சிருக்காரு. அவருக்கு என்னெல்லாம் கோயிலே கட்டலாம் அவருக்கெல்லாம்.
சோலி முடிச்சு.
குளிர் வேற தாங்க முடியலையே, எப்படி குளிக்க போறோம்னா தெரியல. நம்ம சாமிங்களை வேற நேரத்துக்கு குளிச்சிருக்குமே.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
சாமியே
மாஸ்டர் ஒரு டீ.
என்கிட்ட வாங்கின 50 ரூபாய்ங்கடா கடங்காரம்.
நான் கடங்காரனா? இரு. இந்தா 50 ரூபா. இப்ப நீ தான் எனக்கு 50 ரூபா தரணும். நீ தான் கடங்காரி.
ஓஹோ, நான் கடங்காரியா? இரு வரேன். இந்தா உன் 50 ரூபா.
Women.
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் வாங்கி கொடுத்தீங்க, அப்புறம் எனக்கு பிடிச்ச நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்தீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏங்க எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
அதாவதுமா, இப்போ மீன் பிடிக்க போகிறோம். இப்போ மீன் பிடிக்கிறப்ப என்ன செய்வோம்? மீனுக்கு பிடிச்ச புழுவையோ சாப்பாடையோ தூண்டில்ல மாட்டி அப்படி போடுவோம். இப்போ மீனும் நமக்கு பிடிச்ச சாப்பாடு வருதே அப்படின்னு கவ்வும். நம்ம மீனை வெளியே எடுத்துருவோம். இப்போ எடுத்ததுக்கப்புறமும் அடடே உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்குமே அப்படின்னு சாப்பாட்டை ஊட்டி விடுவோமா?
என்னங்க லூஸ் மாதிரி பேசுறீங்க? பிடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க?
இப்போ புரியுதா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அம்மா, நான் ஒரு பொண்ணை ஒன் சைடு லவ் பண்றேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு அம்மா கால் பண்ணுது. அந்த பொண்ணுக்கு என்ன மகின் கூட ரொம்ப பிடிக்குமா. நான் அங்க போயிட்டு நின்று ஃபோன் பேசுறேன். நான் சொல்லும் போது என்ன மகின் பாசமா கூப்பிடு.
சரி சரி. டே மகி, துணியெல்லாம் துவைச்சு முடிக்க போறேன். உன் ஓட்ட சட்டியை எடுத்துன்னு வா, கையோட துவைச்சு போட்டுறேன்.
ஹலோ.
ஆகா வச்சாடா ஆப்பு.
ஓ அப்படியாடி, thank you so much so much. ஓகேடி ஓகேடி. இரு, எங்கள் மாமா வந்து நான் கொஞ்சம் கழிச்சு கூப்பிட்றேன். மாமா, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாடா, கன்வி ரொம்ப அழகா கியூட்டா இருக்கான்னு சொன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவளுக்கும் இதே மாதிரி குழந்தை வேணும்னு சொல்றாடா.
அவ்வளவுதானே புனேசு, வீடு எங்க இருக்கு மட்டும் சொல்லு.
ப்ரோ, என்ன ஞாபகம் இருக்கா?
யார் நீங்க?
இஸ்மாயில் bro, Hari friend.
எந்த ஹரி?
பாலிடெக்னிக் காலேஜ்ல லா படிக்கிறான்ல, அந்த ஹரி.
லா படிக்கிறானா?
என்ன ப்ரோ நீங்க எல்லாமே மறந்துட்டு இருக்கீங்க. ஒரு பப்ஸ் டீ சொல்லுங்க, சாப்பிட்டே பேசலாம்.
அண்ணா ஒரு டீ பப்ஸ் இவரு கொடுங்களேன்.
இந்தாப்பா.
எனக்கு லா டிபார்ட்மெண்ட்ல எந்த ஹரியுமே தெரியாது ப்ரோ.
அன்னைக்கு எல்லாருமே காலேஜ்ல
எந்த காலேஜ்ல?
நம்ம சத்யபாமா காலேஜ் ஈவெண்ட்ல நம்மளால எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. இருங்க கை கழுவிட்டு வந்து சொல்றேன்.
அண்ணே அந்த பையனை யாருன்னு உங்களுக்கு தெரியும்?
தெரியலப்பா. வருவான், நிக்கிறவங்க கிட்ட ஹரி தெரியுமா சொரி தெரியுமான்னு கேட்பான். அப்புறம் டீ பப் சாப்பிட்டு ஓடுருவான்.
அப்ப ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்ல?
முன்னாடியே சொல்லிட்டா என் கடைக்கு எப்படி வியாபாரம் ஆகும்?
குமா, போன ஜென்மத்துல ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணிருக்க போல, அதான் என்ன மாதிரி நல்ல பொண்டாட்டி கிடைச்சிருக்கா.
ஏண்டி? புண்ணியெல்லாம் எதுவுமே பண்ணல. சாமி கிட்ட போயிட்டு கடவுளே எனக்கு உலகத்திலேயே ரொம்ப நல்ல பொண்டாட்டி கிடைக்கணும்னு சொல்லி 2 ரூபா காயின் போட்டு ப்ரே பண்ணிக்கிட்டேன்.
அப்படியா?
2 ரூபாய்க்கு இவ்வளோ கிடைக்கிறது ஒன்னு அனுப்பி வச்சுக்காது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த கார் நான் வாங்கி ஒரு 3 இயர்ஸ் மேலே ஆகுது. எனக்கு இந்த சத்தியமாக இந்த ஹுண்டாய் கம்பெனி எனக்கு சீரியஸாக கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஆக்சுவலி என்னன்னா அந்த 3 இயர்ஸாக இந்த ஒரு சவுண்ட் வந்துனே இருக்குது இந்த காரில். நான் ஃபேஸ் பண்ணினே இருக்கிறேன். நான் இந்த சர்வீஸ் சென்டருக்கு ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறேன்னா அவங்க எதுவுமே சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்களேன்.
நீ கொடுக்க சொல்லிட்டு என்ன கேக்குற? நீ ஏன் கொடுத்தேன்ட்டு நீ சொன்னதால தான் நான் கொடுத்தேன்.
எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த ஹுண்டாய் சர்வீஸ் சென்டர். இருந்தீங்கன்னா எங்கள் ஃபாலோவர்ஸில் கொஞ்சம் இது என்ன பிரச்சனை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோ கீழே ஹுண்டாய் கம்பெனி கொஞ்சம் நல்லா டேக் பண்ணி வைங்க. ஸோ that அவங்க இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் ஃப்யூச்சரில் வராமல் பார்த்துப்பாங்க.
இதுல என்னடா கன்ஃபியூஷன்? ஹெலிகாப்டர் பின்னாடி ஏரோப்ளேன் நிப்பாட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எனக்கு கூப்பிட்டு இருக்காத, போனை வைடா.
இந்த 24C எப்போ வரும் தெரியலையே.
இவன் அம்பானிக்கே டஃப் கொடுப்பான் போலயே. இவனை எப்படியாச்சும் இன்னைக்கு நம்ம வலைக்குள்ள விழ வச்சு இனிமே எங்க போனாலும் ஏசி கார்லயே ஊர் சுத்தணும்.
இன்னைக்குள்ள பிஸ்னஸ் டீலை முடிச்சிடணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
உண்மைதான்.
I love you.
நீங்களும் ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. I love you too.
அப்புறம் இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே உங்க ஹெலிகாப்டரை வர வைங்க. நம்ம லவ்வை நம்ம வானத்துல தூவி தூவி செலிப்ரேட் பண்ணலாம்.
ஹெலிகாப்டர்? ஏங்க நானே வண்டி வாங்க காசு இல்லாம நடந்து போயிட்டு இருக்கேன், என்கிட்ட ஹெலிகாப்டர்ன்றீங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி போன்ல ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
நான் பொம்மை வியாபாரம் பண்றேன்.
ஒரு பொண்ணு அழகா இருந்து வந்து ப்ரொபோஸ் பண்ணதும் உங்க வலைக்குள்ள விழ வச்சிடலான்னு பாப்பீங்களே. Let's break up.
Kuttu, உனக்கு தெரியுமா, நேத்து சந்தியாவை பார்த்தேன்டா. அவ செம்ம அழகான ஒரு Dress போட்டிருந்தாடா, செம்மையா இருந்துச்சு.
அவளே கேட்க வேண்டியதானே எங்க வாங்கினான்னு?
கேட்டேன். அப்பதான் சொன்னா, எனக்கு என்ன தெரியும், புருஷன் கிட்ட கேளு, அவன் தான் வாங்கி கொடுத்தான்னு.